அன்போடு வரவேற்கிறேன். நம்ம live கரெக்டாக வரணும்னு நினச்சேன், வந்தாச்சு. உங்களுடைய அன்பும் ஆதரவுனால நம்ம சேனல் வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. நம்ம நேரம் கிடைக்கிறப்ப live வந்திருக்கோம். மதியானம் நான் ரெண்டு மணி செஷன் வருவோம். அதை விட்டால் சாயந்தரம் நேரம் கிடைச்சா அஞ்சு மணிக்கு வருவோம். ரெண்டு செஷனில் ஏதாவது ஒரு செஷன் வந்துக்கிட்டே இருப்போம். அதுதான் நம்ம காமெடி சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றிகரமாக நல்லா அமோகமாக இருக்குது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். க்ளோஸ் கொண்டு வந்துடுறேன். சேனலுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம சேனலை வேணும் மேலும் வளமாக்கிட்டே வருது. அவ்வளோதான் போதும். மதிய நேரம் அற்புதமாக சாப்பிட்டு இருப்பீங்க. யார் யார் சாப்பிட்டீங்களா எல்லாம் சொல்லுங்கள். என்ன டிஃபன் சாப்பிட்டீங்களா? காலைல டிஃபன் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதமா, ரசமா, தயிரா, மோரா? சில பேர் என்ன சாப்பிட்ருப்பீங்க சரியில்லை. ரெண்டு நாள் அற்புதமாக போயிருக்கோம். சரஸ்வதி பூஜை முடிஞ்சிடுச்சு, ஆயுத பூஜை முடிஞ்சிடுச்சு. இப்படி வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. உங்கள் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். கொஞ்ச நேரம் சேனலில் இருப்பேன், பார்த்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது தான். உங்களுடைய அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. பிரபஞ்சம் நமக்கு வேண்டிய வெற்றியையும் வளர்ச்சியும் தந்து கொண்டிருக்கிறது. நாம் அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரபஞ்சம் நம்மளை பாதுகாத்து வருகிறது. தன் அன்பான கரங்களால் பாதுகாத்து வருகிறது. இறைவன் நம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். ஆகவே நாம் தைரியமாக வாழ வேண்டியது தான். எதற்கும் அஞ்ச வேண்டியது இல்லை. அஞ்சுவதும் அஞ்சாமல் இருப்பதும் நம்ம தேவையில்லை. நம்ம இறைவனை நம்பி இருக்கிறோம். இறைவன் மனிதர்கள் மூலமாக உங்களை காப்பாற்றுவார். தெய்வம் மனுஷ ரூபாயான்னு வருது. மனுஷ வடிவத்தில் தெய்வம் வந்து உதவி செய்யும். இன்றைக்கே வெளியில் போகிறோம், ஏதோ ஒரு வண்டி ஓரமாக தான் போகிறோம், ரோடு ஓரமாக, திடீர்னு பக்கத்துலேயே ஒரு வண்டி வரும், இடிக்கிற மாதிரி வரும், இடிச்சிடும் நினச்சிட்டு இருப்போம். நமக்கு தெரியாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து திடீர்னு கையை பிடிச்சி இழுத்து காப்பாற்றுவார் நம்மளை. அந்தமாரி சம்பவங்கள்லாம் நடக்கும். ஏன்னா பிரபஞ்சம் அந்தமாரி நம்மளை பாதுகாக்கும். நம்ம நல்லது செய்கிறோம், நல்லதாக நடக்கும். எப்பவுமே எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. தைரியமாக நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே வர்றீங்க, பார்க்குறீங்க, டக்குன்னு போயிடுறீங்க. அப்படியே இருந்தால் என்ன பிரயோஜனம்? லைவில் வந்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை போடுங்கப்பா. கமெண்ட்டே போடக்கூடாதுன்னு அப்படியே கெட்டியாக இருந்தால் எப்படி? யாராவது நல்லா கமெண்ட்டு போடுறீங்களோ பதிலுக்கு நான் வந்து பேரை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஃபஸ்ட் கமெண்ட் யார் பண்ணுறீங்களோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு விட்டுறேன். இனிமேல் அப்போ செய்ய போகிறேன். நீ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் நாளைக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய்ட்டு கம்யூனிட்டியில் போய் போஸ்ட்டில் ஒரு மெசேஜ், ஹாய் மெசேஜ் போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ஆப்ஷன் இருக்குது நம்ம சேனலில். மற்ற சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்கும், பத்து நாள் இருக்கணும், ஒரு மாதம் கழிச்சு தான் நீங்கள் வந்து போஸ்ட் போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான். ஒரு நாள் சேர்ந்தால் போதும். இன்றைக்கி சேர்ந்துட்டிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாளைலேருந்து டக்குன்னு ஒரு மெசேஜை தட்டி விடலாம். மெசேஜ் தட்டி விட்டு ஹாய் சார் நல்லா இருக்குது, இந்த வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் மெசேஜ் போடலாம். ஏன்னா வீடியோவில் போடுற இப்போ லைவில் வர்றது கம்யூனிட்டி இதெல்லாம் பார்த்தி கமெண்ட்ஸு டெலீட் ஆகிடுது. அதை வந்து live முடிஞ்ச பிறகு இருக்கிறது இல்லை, கட கட கடன்னு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் பண்ணிடுது. அதனால் யார் வந்தாங்கன்னு என்ன பண்ணாங்கன்னு தெரியறதில்ல. அதனால தான் ஒரு கம்யூனிட்டியில் போட்டு போஸ்ட்டு தனியாக இருக்குது. என் யூடியூப் சேனல் உள்ளே போனீங்கன்னா வீடியோஸு ப்ளேலிஸ்ட்டு எல்லாம் காமிச்சிக்கிட்டே வரும். அப்படியே தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா போஸ்ட்டுன்னு காமிக்கும். அந்த இடத்துல உங்கள் கருத்தை வந்து பதிவு செய்யலாம். அதுக்காக தான் இப்போ சொன்னேன். ரெகுலராக சொல்லிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு மனசில் பதிஞ்சிடும். அதனால் ஞாபகமாக லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போ பாருங்கள், அதான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்திருக்கீங்க, லைக்கை போடுங்க, சேனல் க்ரோ ஆகும். நிறைய பேரை ஷேர் பண்ணி கொடுங்க, வளர்ச்சி நல்லாயிருக்கும். இன்றைய நாள் அற்புதமான நாளாக போய்கொண்டிருக்குது. மதிய நேரம் அற்புதமாக சாப்பிட்டு வந்திருப்பீங்க. யார் யார் எந்த ஊர்னு ஒரு கமெண்ட்டை போடுங்க பார்ப்போம். இவ்வளோ நாள் பார்க்குறீங்க, கமெண்ட்டை போடுறதில்ல. கமெண்ட்டை போட்டால் தான் தெரியும். ரெண்டு நாள் முன்னாடி வந்து அப்போ அதிகம் யாரும் கமெண்ட்டு போடல. அமைதியாக பார்த்துட்டு அமைதியாக போயிடுறீங்க. சாயந்தரம் வந்து அஞ்சு மணிக்கு, அஞ்சுலேருந்து ஆறு ஒன் ஹவர் இருந்தேன். சில பேர் பார்க்குறாங்க, அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து போயிடுறாங்க. இருபது இருபத்தஞ்சி முப்பதெல்லாம் வராங்க பார்க்குறதுக்கு. சைலண்ட்டாக போயிடுறாங்க. அது என்னன்னு தெரியல. சைலண்ட்டு தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது போல இருக்குது. நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ், நல்ல நல்ல காமெடியெலாம் போட்டிருக்கிறேன். அழகாக பார்த்துட்டு நல்லா இருக்கலாம். சரி, ஒரு கமெண்ட்டை போடுங்க பார்ப்போம், யார் யார் வந்திருக்கான்னு தெரியும். கொஞ்ச நேரம் வந்து பார்ப்போம். ஒருத்தர் இருக்கிறாரு, கமெண்ட்டு போட மாட்டேங்கிறாரு. சரி, யார் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. வந்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஹாய், நான் பாலா ஃப்ரம் மெட்ராஸ். நீங்கள் பேர் என்ன, எந்த ஊர் சொல்லுங்கள் பார்ப்போம். யார் யார் வந்திருக்கீங்க? மெட்ராஸ்லேருந்து நான் பாருக்கேன். அந்த பக்கம் எந்த ஊர்? திருச்சி, மதுரை, கும்பகோணம், கன்னியாகுமரி, நாகர்கோயில், தூத்துக்குடி, என்ன விழுப்புரம், விரிஞ்சிபுரம், காங்கேயம், அப்புறம் என்ன ஊர் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்க ஊர் அதுதான். வடநாட்டிலேருந்து தான் பார்க்குறவங்க இருப்பாங்க. ஆந்திரா, கல்கட்டா, பாம்பே, டெல்லின்னு எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. கமெண்ட்டை போட்டால் தான் எந்தெந்த ஊருன்னு நமக்கு தெரியும். அதுக்காக தான் சொன்னேன்.
மெட்ராஸ்லேயே இருப்பாங்க, ஆனால் கமெண்ட் போட மாட்டாங்க. அப்படி ஒரு இருக்கிறாங்க ஜனங்க. அப்படியே ஒரு தண்ணி அப்படியே பார்ப்போம், அப்படியே லைட்டாக வரீங்க, அமைதியாக இருக்கீங்க, வரீங்க, அமைதியாக இருக்கீங்க, வரீங்க, அமைதியாக இருக்கீங்க, அப்படியே அமைதியாக இருந்துட்டு அமைதியாக போயிடுறீங்க. அது என்னதான் அமைதியாக தெரில. அமைதி அமைதி அமைதியோ அமைதின்னுவாங்க இந்த சிங்சான் சேனலில். அந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கிறீங்கப்பா. இவ்வளோ அமைதியான ஜனங்களை நான் வாய்ஸில் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ பெரிய சேனல்லாம் இருக்குது, க்ரோ ஆகுது. நம்ம சேனல் நிறைய ஆடியன்ஸ் வராங்க, சந்தோஷம். நீங்கள் வந்த வரைக்கும் I am very very happy. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நானே எதிர்பார்க்கல. அற்புதமான மக்கள் நீங்கள்லாம், ஆனந்தமான வாழ்வு வாழ்வீங்க. அதுக்கு நான் விஷ் பண்ணுறேன் உங்க எல்லாரையும். நல்ல மாரி இருங்க. ரெண்டு நாள் நல்ல பூஜை அது இது எல்லாம் முடிஞ்சு போயிருக்குது. திரும்ப டியூட்டிக்கு போகிறனால ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் சிலருக்கு. சரி, அரசாங்க வேலை இருக்கவங்களுக்கு லீவ் கிடைக்குது, தனியார் துறை இருக்கவங்க லீவு கிடையாது. லீவ் இல்லைனாலும் வேலை செஞ்சானே ஆகணும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைம் கொஞ்சம் வந்து பேசுகிறேன். ஸோ உங்கள் வாழ்க்கை எப்படி போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலும் ஒரு அட்னஸை போட்டு என்னப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு போனோம். அதான் நம்மளுடைய பண்பாடு. ஹாப்பியாக வரீங்களா? ரெண்டு கமெண்ட்டு போட்டு சார் நல்லா இருக்கேன், ஹாய் ஹாப்பி அப்படின்னு சொல்லுங்கள். சொன்னால் தான் நல்லாயிருக்கும். இன்றைய நாள் எப்படி போயிடுச்சு உங்களுக்கு? நினச்ச மாரி அற்புதமாக போச்சா அந்த வெள்ளிக்கிழமை? சாயந்தரம் யார் யார் கோயிலுக்கு போகிறதுனால ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்களா? எந்த கோயிலுக்கு போக போகிறீங்க? யார் யார் சர்ச்சுக்கு போக போகிறீங்க? யார் யார் மசூதி வெள்ளிக்கிழமைனா போய் வந்தீங்க, ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க சொல்லுங்கள். மலேசியா, சிங்கப்பூர்லாம் நிறைய பேர் இருந்து பார்க்குறாங்கலாம் தெரியும். வாழ்த்துவாங்க, பதில் சொல்லுவாங்க, கமெண்ட் போடுவாங்க. வெளிநாட்டில் இருக்கலாம் கமெண்ட் போடுறாங்க, இங்கே இந்தியாவில் இருக்கவங்க கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க. ஒரு அதிசயமாக இருக்குது மக்களே. ஹாய் வணக்கம். வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கம். வந்த ஜனங்க குந்தனம், மக்கள் மனசில் தங்கணும். இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், வாழ்க்கையில் சிறந்திருங்கள். நம்ம சேனலை பாலா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கமெண்ட்டு போடுங்க, நான் பார்க்குறேன் இனிமேல். ஒரு பதிலும் வர்றது இல்லைல்ல, அது ஒரு ஜாலி உங்களுக்கு. ம் ஜாலியாக ஜிம்கானா சேனல் இப்போ live ஆரம்பித்து பத்து நிமிஷம் ஆக போகுது. எந்த ஊர் என்னன்னு ஒரு பதில் போடுறீங்களா? இல்லை கமெண்ட்டே வரமாட்டேங்குது, இது ஏதாவது ஃபால்ட்டுக்குதா அதுவும் தெரியல எனக்கு.
லைட் ரொம்ப இருட்டாகுதா? கொஞ்சம் லைட்டிங் கொஞ்சம் போடுவோம். ம் ஓகே. உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது? மூணு பேர் இருக்கிறீங்க, சைலண்ட்டாக இருக்கிறீங்க. ஆ இப்போ தான் ஒருத்தர் வந்துருக்கார், முட்டி gaming. Hi, first live first comment. Mister குட்டி, எப்படி இருக்கீங்க? இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க லைவுக்கு. First comment. எந்த ஊர் நீங்கள்? ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். உங்கள் என்டர்டெயின்மெண்ட் என்ன? கேம்ஸ் மட்டும்தானா, வேறு எதுவும் இல்லையா? லைட்டு குறையுது நினைக்கிறேன், கொஞ்சம் லைட்டிங் பார்க்கலாம். Lights on, okay. குட்டி என்ன பண்ணுறீங்க? வணக்கம். எந்த ஊர்? மெட்ராஸா, வெளியூரா, இந்தியாவா, ஃபாரின் கண்ட்ரிஸா, எந்த நாடு சொல்லுங்கள் கேட்போம். சைலண்ட்டாக இருக்கீங்க, இருங்க, சொன்னால் தானே தெரியும். நாலு பேர் இருக்கீங்க. அப்போ ஒருத்தர் தான் கமெண்ட்டை போட்டிருக்காரு, ஆரம்பிச்சு வச்சுருக்காரு. கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு ரன்னு போட்டு ஓப்பனிங் போடுவாங்க. ஒரு ரன் அடிச்சோடனே எல்லாம் கை தட்டுவாங்க, கட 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 கடன்னு ஆரம்பிச்சிட்டாங்கடா மேட்ச். நீங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் முதல் ரன் எடுத்தார், வெற்றிகரமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்னாங்க. அந்த மாரி வெற்றிகரமாக ஒரு லைவ் வந்துக்குது, கமெண்ட்டோடு வந்துக்குது. ஹாய் ஹாய், என்ன பண்ணுறாரு கேமிங்க? எப்படி போயிட்டுருக்குங்க வேலை? இப்போ மூணு பேர் ஆகிக்குது, நாலுலேருந்து மூணு ஆச்சு. இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். சாட்டர்டே சண்டேனா ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்க? யார் யார் வந்து வெளில போக போகிறீங்க? ட்ரிப் ஏதாவது போகிறீங்களா? எஸ்கர்ஷன் வெளில டூர் மாரி போகிறீங்களா? யார் யார் போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களை பிடிச்ச ஊர் எந்த ஊர், எங்கே போக போகிறீங்க, உங்கள் பிளானிங் என்ன, ஐடியாஸ் என்ன சொல்லலாம். ட்ராவல் பிளானை சொல்லுங்கள், கேட்போம், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மலேசியா சிங்கப்பூர் போகிற மாதிரி பிளான் இருக்கா? இல்லை உள்ளூரில் இருக்கவங்க பக்கத்தில் மகாபலிபுரம் போகிறேன், கோல்டன் பீச் போகிறேன்னு சொல்லுவாங்க. சிலர் விஜிபி போவாங்க சாட்டர்டே சண்டேயில் லீவ் ப்ரோக்ராமு. ஆ அட்டகாசமாக இருக்கும். வந்தந்து எஸ்ஐங்கிறாங்கன்னு தெரில. பார்ப்போம், உங்கள் கருத்தை போடுங்க, கேட்போம். அதோடு சரி, சைலண்ட்டாக இருக்கிறார் எல்லாம்.
லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கணும். நம்ம ஒரு வேலையை நடத்தணும்னா அந்த வேலையை கிடைக்கணுன்றப்போ முயற்சி பண்ணணும் வாழ்க்கையில். இப்போ அமெரிக்கா வெளிநாடுலாம் பார்த்தீங்கன்னா சைனா வந்து ஷிப்பு கட்டுறதுல நம்பர் ஒன்னாக இருக்குது வேர்ல்டில். இப்போ ஆயிரக்கணக்கான ஷிப்பு உலகம் ஃபுல்லாக லட்சக்கணக்கான ஷிப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அத்தனை ஷிப்பு அவன் கண்ட்ரோல் இருக்குது. அவன் சப்ளை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து துறைமுகத்தில் இறக்குமதி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு கண்டெய்னரே வாடகை கிடைக்கும். அந்தமாரி ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்தியா என்ன பண்ணுது, திட்டம் போட்டு எங்கள் இந்தியாவிலே திருவள்ளூர் மாவட்டத்தில் மெட்ராஸில் வந்து மெட்ராஸ் பக்கம் ஒரு ஷிப்யார்டு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ ஷிப்ஸ் வந்து அவங்கள்ட்ட தான் கட்டுமானம் நடந்துட்டு செஞ்சிட்ருக்காங்க. அது எதிர்கால திட்டத்தை நான் நினச்சி இப்போ செய்கிறாங்க. அப்போ தான் இந்தியா வந்து யாருக்கும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கட்ட கட்டுமான பணிகளும் போயிட்டு இருக்குது. அது நல்லது தான் நமக்கு. அதாவது இண்டஸ்ட்ரி, காமர்ஸ் இண்டஸ்ட்ரி நாங்கள் பார்த்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அது மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். திடீர்னு ஒரு சீனாக்காரன் மொத்தத்தையும் நிறுத்திட்டான்னு வச்சுக்க, நான் சப்ளை பண்ண முடியாது, கப்பல்லாம் அதிகம் வாடகை கொடுக்க முடியாதுப்பா சொல்கிறான் பாரு. கவுண்டுன்னு சொல்ல பார், பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா, வேறு லைட்டுக்கு பந்தெல்லாம் கற்று தீ பந்தெல்லாம் பிடிக்கக்கூடாதா கேட்குறாரு பார். அந்தமாரி திடீர்னு சைனாக்காரனை நினச்சிட்டு உங்களுக்கு வந்து எல்லாம் கப்பல் என் கப்பல் கொடுத்தே ஆகணும் வாடகைக்கு, நான் கொடுக்க முடியாது, எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கிறேன். லாக்டவுன் பீரியடில் பிடிச்சி வச்சாங்க கொஞ்சம். கேட்டால் இல்லை அந்த இதுவாக இருக்குது, சீசன் சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய ஷிப் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அதனால் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா, சரி நம்ம ஷிப்புக்காக ஒரு நாடை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது, எதிர்காலத்தில் இது நமக்கே பேக் ஃபயர் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, தனியாக ஷிப் கட்டுற க கப்பல் கட்டுமான தொழில் வந்து துறையை ஆரம்பிச்சிட்டாங்க. தனியாக கம்பெனி வச்சு என்ன பண்ணுறான், கட்டின்ட்டு இருக்கிறான். அதை வந்து எதிர்காலத்தில் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேணாம். அதுக்காக தான் சொன்னேன். சரி, வந்து வந்து போயின்னுக்கிறீங்க என்னன்னு தெரியல. ஓகே, அடுத்தது யார் யார் வந்திருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். வாங்க, வணக்கம். வந்த ஜன தங்கணும் யார் இதுங்களாரு தான் சொல்லுங்கள் பார்ப்போம். சைலண்ட்டாக இருக்கீங்க, கேட்போம். அவ்வளோ சைலண்ட்டு ஏன் தெரில. அது அப்போ லைட்டாக போடு. வந்த ஜன்னா புதுசாக யாராக இருந்தால் சொல்லுங்கள். மிஸ்டர் குட்டி, கேமிங் வேலை எப்படி போயிட்டு இருக்குது? கேம் நல்லா ஆடுவீங்களா? என்னென்ன கேம் ஆடுவீங்க ஆன்லைனில்? ஃப்ரீ ஃபயர்ன்றாங்களே, என்னென்னமோ சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஆடுவீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, அதையாவது சொல்லுங்கள் கேட்போம்.
கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுதான். சரி, கால் மணி நேரத்தில் வந்து என்ன புதுசாக சொல்ல மாட்டீங்க, எல்லாம் போய் போய் வரீங்க. ம் சரி, ஒரு விளையாட்டாகி போச்சு உங்களுக்கு தெரியுது. சரி, நான் ரெண்டு மணி தான் நல்ல பீக் ஹவர்ஸு, நல்லா போக வேண்டிய டைமு, கூலாக போகுது. ஓகே, மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் அன்போடு வரவேற்கிறேன். வேறு யார் புதுசாக வந்திருக்கீங்க, போய் போய் வரீங்க தெரியுது, சொல்லுங்கள் மிஸ்டர் குட்டி. வாழ்க்கை ஆயிடுச்சா கெட்டி? ஏழு பேர் வந்திருக்கீங்க. புதுசாக வந்தவங்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். அவ்வளோதான். கருத்து யாராக இருந்தால் கமெண்ட்டை போடுங்க. யார் வந்திருக்கீங்க சும்மா ஒரு ஹாய் ஹாய் சொல்லிட்டு போங்க. பார்க்குறீங்க ஹாய் சொல்லணும், அதான் நல்லது. வந்தால் வணக்கம் சொல்லணும், அது நல்ல பழக்கம். மதிய நேரம் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, நல்லா ஃப்ரீயாக இருப்பீங்க. இப்போ live அழகாக போயிட்டு இருக்குது. ஒரு லைக் தான் வந்திருக்குது. இருபத்தேழு பேர் லைவில் இருக்கீங்கப்பா, ஆனால் ஒரு லைக் தான் போடுறீங்க. ஓகே, உங்கள் வீக்கெண்ட் டேஸில் என்ன பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். யார் யார் எங்கே போக போகிறீங்க? சாட்டர்டே சண்டே எந்த ஊர் போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்கோ அதை சொல்லுங்கள். சொன்னோன்னே டக்குன்னு குறையிறாங்க ஆளுங்க. ஒரு கமெண்ட்டை போடுங்க பார்ப்போம். No comments. அப்படியே உக்காந்துக்கணும் அமைதியாக. அது எப்படிடா கவுண்டமணி சொல்லாம் பார், எல்லாமே செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாரி பச்சை புள்ளியாட்டம் அப்படியே இருக்கேடா, எப்படா உன்னால் முடியுதுன்னுவார் கவுண்டமணி. செந்தில் பார்த்து சொல்லுவார். ஏன்னே தலையில் முடிஞ்சால் என்ன முடியும்னு கேட்டால் தலை முடியுன்னுவான். அப்புறம் வந்து க கை காலில் முடியும் தான் என்னங்க, கை முடி கால் முடியுன்னுவாங்க. ஏங்க அப்போ வந்து கன்னத்தில் வந்தால் என்ன முடியுங்கன்னு தாடின்னு எப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவான் காமெடிக்கு. இப்போ வந்து கன்னத்து முடி தானே சொல்லணுங்க, அது எப்படி தாடின்னு சொல்கிறீங்க, அது சொல்லக்கூடாதே அப்படின்னுவான். என்ன ஒரு அறிவு பாருங்கன்னுவாங்க. அந்த மாதிரி இது கதை. வந்த ஜனங்கள் அட்னஸை போடுங்கப்பா பார்ப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம சேனல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் பார்க்குறீங்க, எவ்வளோ நல்லா இருக்குது கவனிக்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சது எம்ஜிஆர் ஜோக்கா, எம்ஜிஆரோட கா இதுவா, ரஜினி இது இது டைலாக்ஸா, எந்த டைலாக்ஸ் உங்களுக்கு பிடிக்குது? உங்களுக்கு யார் ரஜினி பிடிக்கும், எம்ஜிஆர் பிடிக்கும், அதே மாதிரி அஜித், சூர்யா, விஜய் சொல்லுங்கள் பார்ப்போம்.
எதுக்குமே பதில் வரது இல்லைப்பா. எப்படி தான் இருக்கீங்க? சவுத்தில் அடித்த பந்து கூட திரும்பி வந்து அடிக்கும். எங்கே தூக்கி அடித்தாலும் ஒரு பதில் வந்துடும். ஆனால் இங்கே மட்டும்தான் பதில் வரவே வர இடம். பள்ளிக்கூடத்தில் அதான் டீச்சர் வந்து கேள்வி கேட்பார். நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லன்ட்டான். என்ன கேள்வி கேட்பான்? அதாவது காக்கைக்கு இரவில் கண் தெரியுமான்னு கேட்பான். மாணவர் வந்து தெரியாதுன்னுவான். பத்தில் இருபது போகுமா? தெரியாதுன்னுவான். நொண்டி நடக்க பிடிக்குமான்னா தெரியாதுன்னுவான். ஏன்னா அவனுக்கு தெரியாது அது. எது கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னுவான். அந்த மாதிரி நீங்கள் எது கேட்டாலும் தெரியாது தெரியாது கம்முன்னு இருக்கிறீங்க. என் டைமும் முக்கியம், உங்கள் டைமும் முக்கியம். மதிய நேரம் அற்புதமான நேரம், அற்புதமாக போயிட்டு இருக்குது. உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அதுதான். இனிமேல் நீங்கள் கமெண்ட்டை போடுங்க, நான் பார்க்குறேன். நம்ம இதே வேடிக்கை பார்க்குறேன். மக்களுடைய ஆதரவால் நம்ம சேனல்ஸ் நல்லா போயிட்டு இருக்குது. இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்த மக்கள் உங்களுக்கு நன்றி. கமெண்ட்டு போடுறதில்ல, ஷேரும் பண்ணுறதுலன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இருபத்தி ரெண்டு பேர் வந்து ஒரே ஒரு லைக் தான் போட்டு மீதி அத்தனை பேர் அப்படியே அழகாக அமைதியாக போயிடுறீங்க. மீண்டும் நம்ம அடுத்த சேனல் அடுத்த லைவில் சந்திப்போம். மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை இருப்போம். ஆனால் இன்றைக்கி யாரும் அதிகம் வர மாட்டேங்கிறீங்க, லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்டும் போட மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட்டு செஷன் ரெண்டு மணி. நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அதை பொறுத்து இருக்கிறது இருக்குது கிளம்புறது. ரெண்டாவது செஷன் இதுக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு வரலன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு வருவேன். அஞ்சுலேருந்து அஞ்சரை வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்கோம். சரி, உங்கள் கமெண்ட்டை போடுங்க, இது காமிக்க மாட்டேங்குது. கமெண்ட்டு போட்டால் தான் தெரியும். ஒருத்தர் போட்டார் கமெண்ட்டு, மிஸ்டர் குட்டி கேமிங்கு. மற்ற யாரும் கமெண்ட்டு போடல, இப்போ கருத்தையும் சொல்லலை, அமைதியாக இருந்துட்டீங்க. உங்கள் அமைதியாக மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கிறேன். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.